அண்ணா.
5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துறேன்பா.
இல்லைண்ணா, நான் பிரகாஷ்ண்ணே.
ஏய் பிரகாஷ், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேண்ணே.
அப்பா எப்படி இருக்காரு?
நல்லா இருக்கேண்ணே. நான்
நீ என்ன ஏன் டெலிவரி வேலைகளை சென்ட்ட?
வேலை எதுவும் கிடைக்கலண்ணே, அதான் சும்மா பார்ட் டைமாக பண்ணிகிட்டு இருக்கேண்ணே.
நீ டிகிரி முடிச்சல்ல, அப்புறம் ஏன்பா?
ஆமாண்ணே. ஓகே, அதாண்ணே வேலை கிடைக்கல, சரி அதான்.
சரி ஓகே, வா உள்ள.
இல்லைண்ணே இருக்கட்டும்ண்ணே, பரவாயில்லண்ணே.
வேற எதுவும் டெலிவரி இருக்கா?
இல்லைண்ணே, இதானே லாஸ்ட் டெலிவரி.
அப்புறம் என்ன உள்ளவா, யாரும் இல்லை, சேர்ந்து சாப்பிடலாம். வாயா, யோசிக்காதையா, உட்காரியா. வேற வேலை கிடைக்காத முடிவே பண்ணிட்டியா? ஏன் அவ்வளோ சீக்கிரம் நம்பிக்கையை தொலைக்கிறீங்க?
அண்ணே, சின்ன வயசில் கோலி குண்டு பேட்டு பொம்மைலாம் தொலைச்சிட்டு அழுதுருக்கோண்ணே. இப்போ என் வாழ்க்கையே தொலைஞ்சிருமோன்னு பயமாக இருக்குண்ணே. முன்னாடி பார்த்த பிரகாஷ் இல்லைண்ணே நான். வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைண்ணே. கட்டி ஆரம்பித்து வீடு அப்படியே நிற்கிது. அக்காவை இன்னும் கட்டி கொடுக்க முடியல. திருப்பி கட்ட வேண்டிய எஜுகேஷன் லோனு. இப்படி ஒவ்வொரு டெலிவரி பாய் வாழ்க்கையிலையும் ஒரு கதை இருக்குண்ணே. அதான் அப்படியே அந்த வேலையை பிடிச்சிக்கிட்டு.
எந்த வேலையும் ஒசத்தி தாழ்த்தின்னு இல்லைப்பா. வெளிநாடுகளில் பெரிய தலைவர்கள் கூட பீஸா கடையில் வேலை பார்த்துருக்காங்களே. ஏன் நானே ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கேன், ஃபாஸ்ட் ஃபுட்டில் வேலை பார்த்துருக்கேன், புக் எக்ஸிபிஷனில் டீ எல்லாம் விற்றுருக்கேன். ஆனால் வேற வேலையே கிடைக்கலன்னு நீ சொல்கிற பத்தியா, அதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
அண்ணே, எல்லா ஐடி கம்பெனிலையும் ட்ரை பண்ணிட்டேண்ணே, வேலை கிடைக்க மாட்டேங்குதுண்ணே.
கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்ணியா?
அண்ணே, IT company வேலையே கிடைக்க மாட்டேங்குதுண்ணே, எப்படின்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்?
நான் சீரியஸாக தான்ப்பா கேட்குறேன். SSC Exams கேள்விப்பட்டிருக்கியா?
அண்ணே, இந்த எஸ்எஸ்எல்சி எக்ஸாம்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்னால் என்ன?
SSC Exams தான் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எக்ஸாம்ஸ்.
ம்
இந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிட்டீங்கன்னா இந்தியா முழுக்க பல மத்திய அரசு வேலைவாய்ப்புகள்ல நீ சேரலாம். இப்ப நீ தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போய் பாரு, அங்க 90% உயர் அதிகாரிகளா யார் இருப்பாங்க சொல்லு?
ம் நார்த் இந்தியன்ஸ் இருப்பாங்க.
ரயில்வேஸ்ல தொடங்கி போஸ்ட் ஆபீஸ்ல தொடங்கி பெரும்பான்மையான சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைகள்ல ஏன் நார்த் இந்தியன்ஸே இருக்கிறாங்க? தமிழர்களுக்கு திறமை இல்லையா, இல்ல வேலை வாய்ப்பு தான் இல்லையா?
தெரியல என்ன.
நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிற சின்ன பிரச்சனையை பத்தி பெருசா பேசுற நாம, ஆனா முதுகு பின்னாடி இருக்கிற பெரிய பிரச்சனையை பத்தி நம்ம யோசிக்கிறது கூட கிடையாது. நீ முதல்ல SSC Exams என்னன்னு கூகுள் பண்ணு, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணு, எக்ஸாம் எழுதி வேலை வாங்குற வழியை பாரு.
அண்ணா, இந்த ஐடி வேலைக்கு போனால் ஓரளவுக்கு சம்பளம் கிடைக்கும். இந்த SSC Exam எழுதுனா எவ்வளோ சம்பளம் கிடைக்கும்? என்னென்ன வேலை கிடைக்கும்?
Intelligence bureau, external affairs, income tax, customs.
ah,
ஏன் இந்த எக்ஸாம்ஸ் எழுதுனா நீ சிபிஐலேயே சேரலாம்பா.
என்னென்ன சொல்கிறீங்க? இந்த எக்ஸாம் எழுதுனா எப்படிண்ணா சிபிஐ ஆஃபீஸர் வேலை கிடைக்கும்?
ஆமாப்பா, இன்ஸ்பெக்டர் லெவல் ஆரம்பிச்சு ஏன் அதை விட பெரிய பெரிய அதிகாரிகள் வேலையிலெல்லாம் நீ சேர்றதுக்கு SSC Exams தான் முக்கியமான ஒரு கீ.
அண்ணா, இது தெரியாமல் 2 வருஷமாக சாப்பாடை தூக்கிக்கிட்டு தெரு தெருவாக சுற்றிக்கிட்டு இருந்திருக்கேண்ணே.
பரவாயில்ல, சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம் வா. Auditing and accounts officer, enforcement officer, preventive officers, இன்ஸ்பெக்டர்ஸ்னு எக்கச்சக்கமான இன்ஃபுளுன்ஷியல் போஸ்ட் இருக்கு. ஆனா இதுல எத்தனை தமிழர்கள் இருப்பாங்க? இப்ப 2016ல போஸ்டிங்ஸ் போட்டாங்க, அதுல எவ்வளவு தமிழர்களுக்கு இடம் கிடைச்சிருக்கும் கெஸ் பண்ணு.
ஒரு 50%.
<laughs> தென்னிந்திய மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ்ல கூட கிட்டத்தட்ட 9% போஸ்டிங்ஸ் வாங்கினாங்க. ஆனா தமிழ்நாட்டில இருந்து 1% கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் தான் போஸ்டிங்ஸ் கிடைச்சது. இப்ப 500க்கும் அதிகமான இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டர்ஸ்ல வெறும் 7 பேர் தான் தமிழர்கள். 800க்கும் அதிகமான கஸ்டம்ஸ் எக்ஸைஸ் இன்ஸ்பெக்டர்ஸ் போஸ்டிங்ஸ்ல வெறும் 9 பேர் தான் தமிழர்கள். 170க்கும் மேற்பட்ட சிபிஐ இன்ஸ்பெக்டர்ஸ்ல ஒருத்தர் மட்டும் தான் தமிழர். இவ்வளவுதான் போஸ்டிங்ஸ்.
ஏண்ணே நமக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது?
இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது தம்பி. சேலத்துல சின்ன குடிசையில பிறந்த நடராஜன் இன்னைக்கு சிட்னில இந்தியாக்காக யாக்கர் யாக்கரா போட்டு போலிங் போடலையா? அவர் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அரசாங்க வேலையும். இங்க தேவை நிறைய பயிற்சி, நிறைய முயற்சி.
அண்ணா உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியுது?
ரெண்டு வழியில தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா.
ஆ ம்
ஒன்னு நியூஸ் பேப்பர்ஸ். நீ டெய்லி நியூஸ் பேப்பர் படிச்சு பாரு, விளையாட்டு செய்திகள்ல இருக்கிற அரசியலும் புரியும், அரசியல்ல இவங்க பண்ற விளையாட்டும் புரியும்.
ஆமாம், அந்த ரெண்டாவது வழி.
நம்ம நண்பர்கள் சில பேர் எஸ்எஸ்சி மேக்ஸ் அகாடமின்னு அண்ணா நகர்ல ஒரு பயிற்சி மையம் நடத்துறாங்க.
ஆ
இந்த எக்ஸாம்ஸ்க்காக மட்டுமே டெடிகேட்டடா மாணவர்களை தயார்படுத்துறாங்க. அவங்க மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அண்ணா, அண்ணா நகர் நம்ம ஏரியா. ஆனால் அவங்க ஒரு விளம்பரம் கூட காணுமே.
நானும் கேட்டேன்ப்பா, எஸ்எஸ்சி மேக்ஸ் அகாடமி நண்பர்கள் நமக்கு விளம்பரம் பண்றதை விட மக்களுக்கு இது குறித்து விழிப்புணர்வு பண்றது தான் முக்கியம் பிரதர்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நேரமும் குறைவா இருக்கு, அதனால நீ கூட முதல்ல போயிட்டு அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணு.
அண்ணா, இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு எப்போ லாஸ்ட் டேட்டு?
ஜனவரி 31, 2021 வரைக்கும் கடைசி தேதி. அதுக்குள்ள அப்ளை பண்ணிடணும். எப்படி எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணலாம், எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணலாம், எப்படி நம்ம வந்து தயார் பண்ணலாம், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எஸ்எஸ்சி மேக்ஸ் அகாடமியோடைய வெப்சைட்ல போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அப்புறம் உங்க அக்கா பத்தி சொன்னல, அவங்க உன்னை விட நல்லா படிக்குமே.
ம் நல்லா படிக்கணும், எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா பரவாயில்லண்ணே.
தம்பி, இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அத்தனை பேருக்குமே அப்ளிகேஷன் ஃபீ கம்ப்ளீட்லி கிடையாது, சுத்தமா கிடையாது.
ஓ சூப்பர்ண்ணே. ஆ.
அதனால நீங்க என்ன கரை சேர்க்கறது, பொம்பளை பிள்ளைங்களை முதல்ல படிக்க விடுங்கடா. அவங்க இந்த எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணி இந்தியாவில பெரிய அதிகாரிகளா வந்து நாட்டையே கரை சேர்ப்பாங்க. Income tax inspector, CBI, intelligence bureau போன்ற மத்திய அரசு பணி தேர்வுக்கான அறிவிப்பணை வந்திருக்கு. தகுதி எனி டிகிரி. அப்ளை பண்ண கடைசி நாள் ஜனவரி 31, 2021. எப்படி அப்ளிகேஷன் போடணும், எப்படி நம்மளை ட்ரெயின் பண்ணிக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்க இந்த தேர்வுக்காகவே ஸ்பெஷலா ட்ரைனிங் தர எஸ்எஸ்சி மேக்ஸ் அகாடமி என்ற நிறுவனத்தின் வெப்சைட்டை பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கிறோம். மறந்துடாதீங்க, கடைசி நாள் ஜான் 31, 2021.